காஷ்மீருக்கு இந்தியா முழுவதும் இருந்து ரயில்கள், தேச விரோதிகளுக்கு சவால். ஜம்மு காஷ்மீருக்கான 370 சிறப்பு சட்டம் ரத்து செய்யப்பட்ட பிறகு காஷ்மீரை இந்தியாவுடன் அனைத்து துறைகளிலும் மத்திய அரசு நேரடியாக இணைத்து வருகிறது. இந்நிலையில் காஷ்மீர் பள்ளத்தாக்கை நாட்டின் பிற பகுதிகளுடன் இணைக்கும் வகையில் நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட உதம்பூர் ஸ்ரீநகர் பாரமுல்லா ரயில்வே லைன் அமைக்கும் பணி இப்போது முடிந்துவிட்டது. விரைவில் இந்த வழித்தடத்தில் பல ரயில்கள் இந்தியாவின் பல பகுதிகளுக்கும் செல்ல உள்ளன. ஜம்மு காஷ்மீர் வரலாற்றில் முதன்முறையாக ஜம்மு பகுதியிலிருந்து எழில் கொஞ்சும் காஷ்மீர் பள்ளத்தாக்கு பகுதிக்கு ரயில்கள் இயக்கப்பட உள்ளன. கடந்த டிசம்பர் 5ஆம் தேதியன்று பனிஹால் நிலையத்திலிருந்து ஜம்முவின் ராம்பன் மாவட்டத்தில் உள்ள காரி ரயில்வே நிலையத்திற்கு வடக்கு ரயில்வே சோதனை முறையில் ஒரு மின்சார ரயிலை வெற்றிகரமாக இயக்கி பார்த்தது. ஜம்மு மற்றும் காஷ்மீர் இடையே நேரடி ரயில் சேவைகளை இவ்வாறு அறிமுகப்படுத்துவது காஷ்மீருக்கும் மற்ற இந்திய பகுதிகளுக்கும் இடையே இணைப்பை மேம்படுத்துவதற்கும் ஒற்றுமையை வளர்ப்பதற்கும் ஒரு சிறந்த நடவடிக்கையாகும். மேலும் பிராந்தியத்தில் பயங்கரவாதம் மற்றும் உள்ளூர் பிரிவினைவாத சவால்களை தடுப்பதற்கும் ஒரு மகத்தான படியாகும். உதம்பூர் ஸ்ரீநகர் பாரமுல்லா ரயில் இணைப்பு என்பது நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட ஒரு முக்கியமான உள்கட்டமைப்பு திட்டமாகும். இது செனாப் ஆற்றின் மீது கட்டப்பட்டுள்ள உலகின் மிக உயரமான ரயில் பாலம் மற்றும் பல சிக்கலான சுரங்கப்பாதைகளை கடந்து செல்லும் ரயில் திட்டமாகும். இந்த திட்டம் இந்தியாவின் பொறியியல் திறனை வெளிக்காட்டும் ஒன்றாக திகழ்கிறது. இந்த நேரடி ரயில் சேவை இந்தியாவின் பிற பகுதிகளுடனான தொடர்பை பல வகைகளில் மேம்படுத்தும். அதே சமயம் காஷ்மீர் பிராந்தியத்திற்குள் எல்லா இடங்களையும் இணைக்கும். குறிப்பாக காஷ்மீர் பகுதியின் 73 கிராமங்களையும் 1,47,000 தொலைதூர மக்களையும் இந்த திட்டம் பிற பகுதிகளுடன் இணைக்கிறது. இதன் மூலம் மாநிலங்களுக்கு இடையே பொருட்கள் போக்குவரத்து மிக சிறப்பாக நடைபெறும். குறிப்பாக காஷ்மீரில் விளையும் ஆப்பிள் போன்ற காய்கனிகள் மற்றும் மலர்களை கொண்டு செல்ல உதவும். இதனால் காஷ்மீர் தோட்டக்கலை துறைக்கும் அங்குள்ள தோட்டக்கலை விவசாயிகளுக்கு மிகுந்த பயனளிக்கும் என்று கூறப்படுகிறது. இதன் மூலம் இந்தியா முழுவதும் உள்ள சந்தைகளை மிகவும் திறமையாகவும் குறைந்த செலவிலும் அடைய முடியும். இந்த மேம்படுத்தப்பட்ட இணைப்பு சுற்றுலாவை பல மடங்கு மேம்படுத்தும். மேலும் காஷ்மீரின் இயற்கை அழகை நாட்டின் அனைத்து பகுதிகளில் உள்ள பயணிகளும் அணுகும் வகையில் இருக்கும். இதனால் பொருளாதார வளர்ச்சி மற்றும் உள்ளூர் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும் என கூறப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் இந்த ரயில் இணைப்பு இந்தியாவின் பலதரப்பட்ட மக்களிடையே ஒற்றுமை மற்றும் சகோதரத்துவத்தின் பிணைப்பை வலுப்படுத்தும். மிகவும் தொலைதூர பகுதிகள் கூட தேசிய நீரோட்டத்தில் இணைக்கப்பட்டு ஒருங்கிணைக்கப்படுவதை உறுதி செய்வதற்கான முயற்சியாக இந்த நேரடி ரயில் திட்டம் உள்ளது. பாதுகாப்பு விஷயத்திலும் இந்த ரயில்வே திட்டம் மூலோபாய முக்கியத்துவம் வாய்ந்தது. குறிப்பாக தேச விரோத சக்திகள் காஷ்மீர் மண்ணை தனிமைப்படுத்திக் கொண்டு நீண்ட காலம் ஆட்டம் போட்டனர். இதுபோன்ற இணைப்புகள் அனைத்து இந்திய மக்களும் புழங்கும் இடமாக காஷ்மீரை மாற்றுவதால் இனி தேச விரோதிகளுக்கு காஷ்மீர் கடினமான ஒன்றாக மாறும் என்று தெரிவிக்கின்றனர். மேலும் இந்த நேரடி ரயில் பாதைகளில் நவீன ரயில்களான வந்தே பாரத் ரயில்கள் அதிகளவில் அறிமுகம் செய்யப்பட உள்ளன.
ஒவ்வொரு மாநிலத்திலிருந்தும் காஷ்மீருக்கு ஒரு வந்தே பாரத் ரயில் விடப்பட உள்ளது. இதன் மூலம் ரயில் பாதையில் மேம்பட்ட கண்காணிப்பு மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் அதிகரிக்க உள்ளன. எனவே இந்த நடவடிக்கைகள் பிராந்தியத்தில் அமைதியை சீர்குலைக்கும் பயங்கரவாதிகளுக்கு மிகவும் சவாலாக இருக்கும். இதன் மூலம் சந்தையில் புதிய போட்டிகள் உருவாகும். காஷ்மீரில் நியாயமான வர்த்தகம் மற்றும் பொருளாதார ஸ்திரத்தன்மையை ஊக்குவிக்கும். ஏகபோக வர்த்தக போக்குகளை உடைக்க இது உதவும் என வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர். காஷ்மீருக்கான புதிய ரயில் சேவை ஒரு உள்கட்டமைப்பு திட்டம் மட்டுமல்ல, பொருளாதார செழிப்பு, தேசிய ஒருங்கிணைப்பு மற்றும் பிராந்தியத்தில் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான குறிப்பிடத்தக்க முன்னேற்றமாகும் என்றும் அவர்கள் கூறியுள்ளது குறிப்பிடத்தக்கது.